அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் வந்து உங்களை நிறைய இடத்துக்கு அழைச்சிட்டு போக போகிறேன். ஏன்னா நம்ம பங்களாதேஷ் பாகிஸ்தானுக்குள்ளே தான் நம்ம பெரிய அளவுக்கு பேசிகிட்டு இருந்தோம் செய்திகள். ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. முதல் முறையாக உங்களை நிறைய இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறேன். ஃபஸ்ட்டு உங்களை காசா கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன். ஏன்னா இஸ்ரேல் மனிதாபிமான அடிப்படையில் கூட உதவிகளை நிறைய செய்திருக்காங்க. அங்கே ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஹமாஸ் தரப்பில் எதிர்ப்புகள் தெரிவித்திருக்காங்க. அங்கே முடிச்சுட்டு அப்படியே நம்ம பங்களாதேஷ், பங்களாதேஷ்லேருந்து பாகிஸ்தான், பாகிஸ்தான்லேருந்து நேராக சீனா, சீனாட்டிருந்து ஃபைனலாக இந்தியா கிட்ட வந்து முடிக்க போகிறோம். ஸோ பயணத்துக்கு தயாராக இருங்க. முடிஞ்சால் தண்ணி பாட்டில், சாப்பாடு அதெல்லாம் எடுத்துக்கோங்க. அப்புறம் அங்கே வந்து எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்கலாம் என்கிட்ட கேட்காதீங்க. ஏன்னா அங்கேயே ரொம்ப பிரச்சனை அதிகமாக இருக்குது. மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை உறுதி செய்ய முடியாத சூழ்நிலையில் நான் எங்கே உங்களுக்கு வாங்கி கொடுக்குறது? கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. பயணம் கொஞ்சம் சுற்றி சுற்றி இங்கே தான் இருக்க போகிறோம். பட் ஒவ்வொரு தகவலும் பார்த்தோன்னா ரொம்ப பகீர் தகவலாக இருக்கும். அதையும் நம்ம வாட்ச் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நம்ம வாங்க, நம்ம கிளம்பலாம் பயணத்துக்கு. வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். நமது பயணத்தை தொடங்குவதற்கு முன்பு ஒரு புகைப்படம். இந்த புகைப்படத்தை நம்ம பேசியிருந்தோம் நேற்று. ஷபாக் ஷெரீப் அவர்கள் முனீர் அவர்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணது பார்த்தோம் அப்படின்னா, சீனானுடைய ட்ரில் புகைப்படம் 2017, 2019, 16லாம் வெளியிட்ட புகைப்படம்னு போட்டிருந்தோம் இல்லையா? இன்னைக்கு அசதுதீன் ஓவைசி அவர்கள் வந்து அதை குறிப்பிட்டிருந்தார். 2019 சீனானுடைய ட்ரில்லோட புகைப்படத்தை எடுத்து இவங்க ஏதோ வெற்றி கொண்டாட்டமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க, இவங்க தான் இந்தியாவுக்கு காம்படேட்டா, என்ன ஒரு ஃபூலிஷ்னஸ், ஒரு காப்பி பண்ணி போகிறீங்களா, அது கூட கரெக்டாக போட மாட்டீங்களான்னு தெரிவிச்சிருந்தா பரவாயில்ல. நம்ம நேற்று வெளியிட்டிருந்தோம், இன்னைக்கு அதனுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார் என்பது வரவேற்க தகுந்த விஷயம் இல்லையா? ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஓட்டிட்டு இருக்கிற அந்த சமயத்தில் அவர் சொல்லியிருக்கிறார், பரவாயில்ல. ஒன்று. இரண்டாவது தகவல், சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னா பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் தான். இன்னும் அவரை விட்டு வைக்கல, வச்சு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. போய் போய் ஒரு பாட்டிக்கிட்ட அடி வாங்கிட்டே அப்படின்ற மாதிரிலாம் தொடர்ந்து சொல்லிட்டே தாங்கிறாங்க. அந்த பாட்டிமா கை இரும்பு கைன்றதை நம்ம பார்த்தோம். நம்ம இந்த புகைப்படம் என்ன சொல்லுதுன்னா, ஸ்டுடியோன்னு வரும்போது தலைவர் அப்படியே நரம்பு பொட்டிக்க கைகள் வெறி வந்து ஒரு போஸை கொடுக்குறாராம், ஷேடோ பாக்ஸிங்க்கும் தயாராகிறாராம், ஸ்பேரிங்காக இருந்தாலும் சரியா, பட் ஸ்ட்ரீட் சுச்சுவேஷன் தெருன்னு வரும்போது தான் அடி கும்பு கும்முன்னு வாங்கிடுறாராம் அப்படின்ற புகைப்படத்தை போட்டிருந்தாரு. போதும் போதும் விட்டு வைங்க அவர் கொஞ்சம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். நான் என்னதான் நம்ம அவர் டெய்லியும் ஓட்டினாலும் நம்ம ஓட்டுறது வேறு, பட் இன்னைக்கு எல்லாரும் இணைஞ்சு ஓட்டுறதுன்றப்ப தான் அப்படின்ற மாதிரி பார்க்குற மாதிரி இருந்தது. சரி, இப்போ நம்ம நேராக அங்கேருந்து இல்லை, நேராக நம்ம காசாவை கிளம்பிடலாம். எங்கே நம்ம லொக்கேஷன் எங்கன்றதை காட்டுறேன். இந்த வரைபடம் இருக்கு இல்லைங்களா, இந்த வரைபடம் வெஸ்ட் ராஃபான் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான். அதாவது மொரங் காரிடர்னு சொல்லிட்டு அதுக்கு இந்த பக்கம் வரைக்கும் வெஸ்ட் கான்யூனிஸ் வரைக்குமே இஸ்ரேல் வந்து தன்வசப்படுத்தியிருக்காங்க. இந்த south Khan Younis, west Khan Younis, east Khan Younis, அப்புறம் வந்து நார்த் கான்யூனிஸ், இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க.
இந்த பகுதிக்கு இந்த பக்கம் வரைக்குமே இஸ்ரேல் வந்து முழுமையாக அங்கே இருக்கக்கூடிய மக்களை அகற்றிட்டு ஒரு பெரிய ஏரியாவை கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. மேபி மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளாக இருக்கும்னு நான் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இப்போ உங்களுக்கான பிரத்யேக வீடியோ பதிவுகள். இந்த பதிவுகள் இஸ்ரேல் இராணுவம் வெளியிட்டிருக்காங்க, இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ். மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை நாங்கள் உறுதி செய்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இந்த இரண்டு காரிடர் எப்படின்னா, அங்கே இரும்பு வேலிகள் மாதிரி அமைக்கப்பட்டு மக்களுக்கான உதவிகள், அதில் என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்றதையும் போட்டிருக்காங்க. அதில் மைதா மாவுலேருந்து மீதி அவங்களுக்கு தேவையான பாஸ்தா, மைதா மாவு, அப்புறம் rice, sugar, oil, beans, canned vegetables, canned beans போன்ற பொருட்களும் அதை ஒரு பாக்ஸில் வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. அதுக்கான பதிவுகள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இது ஹமாஸ் தரப்பில் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஏன்னா மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் வந்து அங்கே வரணும். ஏன்னா இப்போ ராஃபான்றது வந்து இந்த பகுதி, சென்ட்ரல் காசா அந்த சென்ட்ரல் பகுதி, அங்கிருந்து இங்கே மக்கள் நடந்து வரணும் அப்படின்னா குறைஞ்சது 10-15 கிலோமீட்டர் வரும். ஒரு வார் சூழல், ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் அப்படின்னா மக்கள் அங்கே நடந்து வந்து வாங்கினாலுமே திருப்பி கொண்டு போகிறதுக்கு வந்து கழுதைகளோ வண்டிகளோ இல்லை அவங்கக்கிட்ட. அதனால் பெரும்பாலான மக்கள் வந்து வேண்டான்ற மாதிரியும் இருக்காங்கன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஹமாஸ் தரப்பில் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. யாரும் வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் கண்டனங்களை தெரிவித்தாங்க. ஏன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன உறுதி பண்ண சொல்கிறாங்கன்னா, மக்கள் ரொம்ப ஒரு கடினமான காலகட்டத்தில் இருக்கும்போது உதவிகள் அப்படின்றது வந்து அவங்களால வந்து வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு 15 கிலோமீட்டர் நடந்து வரணும், ஒரு போர் சூழல், அதெல்லாம் கடந்து அந்த மக்கள் வாங்கிட்டு வந்து இந்த எல்லைக்குள்ளே வந்து அப்புறம் மறுபடியும் அவங்க 10 கிலோமீட்டர் கடக்கணும் அப்படின்னா என்ன இவங்க வந்து பிச்சை போடுறாங்களான்ற மாதிரி தான் ஹமாஸ் தரப்பில் கண்டனங்களை தெரிவித்தாங்க. நிறைய விமர்சனம் எழுந்தது, அதாவது இஸ்ரேலினுடைய இந்த உதவிக்கு. இதுக்கு பின்னாடி ஒரு சில காரணங்கள் சொல்லப்படுகிறது, அதையும் நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன் நான். பட் இஸ்ரேல் ஃபர்ஸ்ட் இருந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒவ்வொரு நாடு யுத்தம் அப்படி தொடங்கும் போது, இப்போ போர்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க எல்லாம் பண்ணுறாங்கன்னா ஒரு முறைப்படி ஒரு ப்ரொசீஜர் என்னன்னா, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேற சொல்லுவாங்க. அப்போ யுத்தம் என்பது நேரடியாக நடக்கும். இப்போ எனிமீஸ்க்கும் இவங்களுக்கும், நம்ம இஸ்ரேல் யுத்தத்தையும் இஸ்ரேல்னு வருது பாருங்க, லைக் என்னங்க திடீர்னு பிளாங்க் ஆகிட்டேன் நான். ரஷ்யா உக்ரைன் வாராக இருக்கட்டும், இது எந்த வாராக இருந்தாலுமே அதுதான் ப்ரொசீஜர், எந்த பகுதியில் தாக்குறோம். ஆனால் இங்கே என்ன இஸ்ரேலுக்கு பெரிய ஒரு கஷ்டமான காலகட்டம் அப்படின்னா, அந்த மாதிரி மக்களை வெளியேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. அது வந்து ஒரு தடவை நெதன்யாகு அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், எங்களை பொறுத்த வரைக்கும் எனிமீஸை ஐடென்டிஃபை பண்ணி நேருக்கு நேராக மோத முடியாத ஒரு சூழ்நிலை, மக்களோடு மக்களாக இருந்து மக்கள் பின்னாடி ஒளிந்து கொள்கிறார்கள். ஏன்னா இவங்க இப்போ ராஃபா பகுதியில் இந்த அளவுக்கு மக்கள் இந்த பக்கம் வாங்க அப்படின்னு சொன்னா கூட அந்த மக்களை பிரிக்க முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கு, அதை உறுதி பண்ணா கூட போதுன்ற மாதிரி அமெரிக்கா கிட்ட ஒரு சில காரணங்கள்லாம் வைத்தாங்க. இப்போ இந்த மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை நம்ம எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா, இது ஈஸியாக பிரிக்கிற மாதிரி இருக்கு. இஸ்ரேலுடைய மிலிட்ரி என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து ஹமாஸ் கைக்கு சென்று விடக்கூடாது, உணவுப் பொருட்கள்ன்றதுல நாங்கள் தெளிவாக இருக்கோம், அதனால மக்களுக்கு கொடுக்குறோம்னு சொன்னாங்க. பட் இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடிஞ்சுதா இஸ்ரேலால அப்படின்னா பண்ண முடியல. இந்த ஒரு பொறுப்பு யார் எடுத்துக்கிட்டது அப்படின்னா அமெரிக்கானுடைய தனியார் அமைப்புகள் எடுத்துக்கிட்டாங்க. காலையிலே கூட நான் உங்களுக்கு ஒரு பதிவு Ravikumar RK சேனலில் நான் போட்டிருந்தேன். நான் அமெரிக்காவுடைய ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி அங்கே வந்து ராஃபாக்குள்ள ஃபர்ஸ்ட் இந்த உதவி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தாங்க, ஏன்னா இது எப்படி சுச்சுவேஷன் எல்லாமே இருக்குன்ற மாதிரி. ஏன்னா அது இப்போ இஸ்ரேல் இராணுவத்தையும் தாண்டி பாதுகாப்பு கொடுக்கறது தான் இஸ்ரேல் இராணுவம். ஆனால் இந்த உதவிகள் கொடுக்கறது மீதி எல்லாமே யார் அப்படின்னா அங்கே அமெரிக்காவுடைய ஒரு தனியார் அமைப்பு. இப்போ எங்கள் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் எல்லாமே அமெரிக்கா ஃபண்டிங் கொடுக்கறது எப்படி கொடுப்பாங்கன்னா அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனத்துக்கு ஃபண்டு கொடுத்துடுவாங்க. இவங்க உதவிகள் வாங்கி அங்கே காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுப்பாங்க. பட் ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா நியூஸ் ஃபுல்லாக ஃப்ரெட் ஆகி அதிகமான மக்கள் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வரமாட்டாங்க, நிறைய கிலோமீட்டர்னு நினச்சாங்க. பட் அங்கே உணவுகள் இல்லைல்ல, ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன் இல்லையா? அதனால என்ன ஆச்சுன்னா நிறைய மக்கள் வந்தோடனே அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. இவங்க நினைச்ச பிளான் வேறு, பட் நடந்தது வேறு. கடைசியில் கண்ட்ரோல் கொண்டு வர முடியாமல் மறுபடியும் அதே நிலைமை போனதுனால இவங்க வானத்தை நோக்கி சுட ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே இருக்க மக்கள் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இன்னும் கொஞ்சம் அதிகமான ஏரியாவை இவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண போறோன்ற மாதிரி இஸ்ரேல் தரப்புல சொல்லியிருக்காங்க. ஸோ காலையில் ஆரம்பித்த இந்த திட்டம் மதியம் வரைக்கும் கரெக்டாக போன மாதிரி தெரியுது. மதியத்துக்கு மேலே மாலைக்குள்ளே என்னாச்சு அப்படின்னா அதிகப்படியான மக்கள் அந்த இடத்துல ஒன்று கூட்டதுனால அது இஸ்ரேல் இராணுவத்தால் கரெக்டாக அந்த உதவிகளை அவங்க கிட்ட வந்து ரீச் பண்ண முடியல அப்படின்றது நம்மளுக்கு தெளிவாக தெரியுதுங்க. அது இல்லாமல் இதில் ஹமாஸ் தரப்புல குற்றச்சாட்டு வைக்கப்படுகிற காரணங்கள் என்ன அப்படின்னா, இஸ்ரேல் வந்து இன்னைக்கு காலைல கூட ஒரு டிவைஸ் ஒன்று கண்டுபிடிச்சி எடுத்தாங்க. அந்த டிவைஸ் கூட பாருங்க பதிவில், கல்லு மாதிரி தான் இருக்குது. இது வந்து லெபனானில் கண்டுபிடிச்சி எடுத்தாங்க. கல்லு மாதிரி தான் இருக்கா, பட் அதுக்குள்ளே கேமரா இருக்குது, எல்லா டிவைஸும் இருக்குது. அந்த ஏரியாவில் என்ன நடக்குதுன்றது ஈஸியாக ஒட்டு கேட்க முடியுது அவங்களால. அப்புறம் இங்கேருந்து தாக்குதல்கள், ட்ரோன் தாக்குதல் ஈஸியாக நடக்குது. அப்போ இந்த மாதிரி மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை அவங்க நிறைய மக்கள்கிட்ட கொடுக்கும்போது அதில் நிறைய ஒட்டு கேட்கக்கூடிய டிவைஸ் வந்து கண்டிப்பாக இருக்குன்றதுல ஹமாஸ் வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. அதனால தான் வேண்டாம், இது வந்து மக்கள் வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பட் கண்டிப்பாக இதுக்கப்புறம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் இஸ்ரேல் வந்து இந்த இடத்துல வந்து ரீச் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ஒன்று இன்னும் ஃபைனலாக இஸ்ரேலுக்கு என்ன ஒரு பெரிய நெருக்கடிகள் வரப்போகுது அப்படின்னா, யூகே வந்து முழு பொருளாதார தடை விதிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பத்திரிகைகள், அல்ஜசீரா போன்ற பத்திரிகைகளை கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா 800க்கும் மேற்பட்ட லாயர்ஸ், முக்கியமான ஜட்ஜஸ் எல்லாம் இணைந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. யாருக்கு? யூகேவுடைய பிரைம் மினிஸ்டர் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களுக்கு. உடனடியாக தடைகளை நீக்க வேண்டும், அழுத்தங்களை கொடுக்க வேண்டும், தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு கடிதத்தையும் வரைவோலையும் எழுதியிருக்காங்க. ஐரோப்பாவிலிருந்து நிறைய எதிர்ப்புகள் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. பிரான்ஸ் எல்லாம் ஓப்பனாக எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஜெர்மனியெல்லாம் இதற்கு முன்பு இருந்த ஓல் ஷால்ஸுக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஃப்ரைட் ரிச்மேன் அவர்களுக்கும், இப்போ பதவியேற்றுக்கு போகிற ஃப்ரைட் ரிச்மேன் அவர்களுக்கும் நேர் எதிரான வித்தியாசங்கள்.
அவ்வளோதான் இஸ்ரேலோட கதெல்லாம் முடிய போதுன்ற அளவுக்குலாம் எச்சரிக்கை கொடுக்கும்போது அந்த இடத்துல அவர் நிறைய எதிர்ப்புகளை சம்பாதித்திருக்கிறாங்க. இதுக்கப்புறம் இஸ்ரேல் இதையெல்லாம் தாண்டி அமெரிக்கா துணையோடு எந்த அளவுக்கு அவங்க உள்ள நுழைய போகிறாங்க, பிணைய கைதிகளை ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இவ்வளவும் ஹமாஸ் வந்து இன்னுமே பிணைய கைதிகளை விடுவிக்காம இன்னும் வைத்திருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். பிணைய கைதிகளை விடுவிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான உதவிகளையும் மனிதாபிமான அடிப்படையிலான உதவிகளை உறுதி செஞ்சாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ முடிஞ்சு போச்சு. அப்போ கிட்டத்தட்ட 60,000 மக்கள் இறந்து போயிருப்பாங்க. இன்னும் தொடர்ந்துட்டே இருக்கு அப்படின்னா இஸ்ரேல் சொல்ற மிக முக்கிய ஹோல்டு என்னன்னா, இப்போ இத்தனை நாடுகள் சப்போர்ட் வராங்கல்ல, இத்தனை நாடுகள் சப்போர்ட் வராங்க அப்படின்னா ஹமாஸ் பக்கத்துல இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னா பிணைய கைதிகளை விடுவிச்சிட்டாங்க அப்படின்னா இன்னும் அவங்களுக்கான சப்போர்ட் ஆல்மோஸ்ட் 82 நாடுகள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னு அம்மா சொல்றாங்க. இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டு இந்த யுத்தத்தை நீப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கலாம். பட் அவங்க என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கிறாங்கன்னு தெரியல. எல்லாமே இங்கேருந்து சொல்றதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். அங்கே கள நிலவரமும் கள யதார்த்தமும் வேற மாதிரியான தகவல்களாக இருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு எந்த அளவுக்கான தகவல்கள் 100% வந்து நம்மளுக்கு கரெக்டாக ரீச் ஆகுதான்றது இப்போ சந்தேகமாக இருக்கிறது இல்லையா? அதையும் நான் அடிஷனலாக சொல்லிடுறேன் நான் ஒன்று. அடுத்து நம்ம நேராக எங்கே போனோம்னா பங்களாதேஷ் கிட்ட போயிடலாம். பங்களாதேஷனுடைய இராணுவம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேட்டியெல்லாம் கொடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தாக்கா ஃபுல்லாகவே எல்லாமே பயங்கரமான போலீஸ் ப்ரொடெக்ஷனில் தான் இருக்காங்க. இரண்டு தகவல்களை ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க பங்களாதேஷில். ஒன்று, நாங்கள் எவ்வளோ தடை விதிச்சோம், ஸ்டார்லிங்க் நெட்வொர்க் வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுதுங்க பங்களாதேஷுக்குள்ளார அப்படின்னா அது அமெரிக்கானுடைய ஆதிக்கம் உள்ள நுழையுதுன்றாங்க. ஸ்டார்லிங்க் நெட்வொர்க் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது கரெக்டு தான். பட் அங்கே சாமானிய மக்கள் அந்த அளவுக்கு நெட்டை யூஸ் பண்ண முடியுமான்றது இன்னொரு கேள்வி. மாதத்துக்கு மினிமமே 2500 ரூபாய் நெட்டு யூஸ் பண்ணோம். 1800 ரூபாயிலேருந்து மேலே ஆயிடும். இப்போ ஸ்டார்லிங்க் இந்தியாவில் வந்தாலுமே பெருசாக நம்ம சொன்னாலுமே எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னா மாதத்துக்கு 1500 ரூபாயிலேருந்து 1800 ரூபாய் கொண்டு வந்துடுவாங்க. அதுதான் அமௌண்ட்டு எல்லா நாட்டிலுமே. நம்ம இங்கே 3 மாதம் 90 நாளைக்கு 800 ரூபா சம்திங் போகிறோம். நம்ம அதிக அதிகம்னா மீதி மற்ற நாட்டிலலாம் இன்னும் அதிகமாக இருக்குது. இருக்குல்ல ஃப்ரான்ஸில் தான் ரொம்ப சீப்பான காஸ்ட்னு நினைக்கிறேன் ஐரோப்பாவில். மற்ற இன்னும் ஒரு சில நாடுகள்லாம் இருக்காங்க, சவுதி அரேபியா போன்ற நாடுகள் கூட இருக்காங்க. பட் அதை தாண்டி நான் ஸ்டார்லிங்க் நெட்வொர்க்கை சொல்கிறேன். அவங்க பொருளாதார நிலையில் பாதிக்கப்படுகிற சூழ்நிலை அவ்வளோ அமௌண்ட்டு மாதம் 2500 கொடுத்து நெட்டு வாங்குவாங்களான்ற ஒரு ஆங்கிளில் பார்க்குறேன் நான். இன்னொரு ஆங்கிள் என்ன, மியான்மார் பங்களாதேஷனுடைய காரிடர்னா ஒரு ரூட் ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. இந்த காரிடருக்கு நாங்கள் எந்த சூழ்நிலையும் ஒத்துக்கவே மாட்டோன்றாங்க. இது வந்து வெளிப்படையவே நம்மளுக்கும் மியான்மாருக்கும் ஒரு யுத்தத்தை துவங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகளாக இருக்குது. நீங்கள் சீனாவோட பேச்சு கேட்டு இதை ஓப்பன் பண்ணுறீங்க, இரண்டு நாடுகளுக்கு நம்ம அடிமையாக போகிறோம் அப்படின்றத தெளிவாக தெரியுதுன்றாங்க பங்களாதேஷோட ராணுவம் இன்னைக்கு வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க. தனது லெட்டர் பேட்லையும் வந்து ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஒன்று சீனாவுடைய பின்புலமாக இயங்குவது, இன்னொன்று வந்து அமெரிக்காவை பின்புலமாக வைத்து ரோஹிங்காவை வந்து வளர்த்துவது. இது ரெண்டு விஷயம் நான் அந்த கான்ஸ்பிரசி தியரி நம்ம தான் ஏற்காடுல இருக்கும்போதே பேசியிருந்தோம்ல, அப்போ நான் சொன்ன விஷயம் தான். இப்போ உங்களுக்கு அந்த காரிடர் விவகாரங்களை சொல்லணும் அப்படின்னா அந்த வரைபடத்தை பாருங்களேன். இந்த வரைபடத்தில் இந்த ராக்கைன் ஸ்டேட்டுக்கு மேலே காஸ் பாசர் இருக்கு இல்லையா, இந்த காஸ் பாசர் இந்த மியான்மர்லேருந்து இந்த வழியாக தான் பங்களாதேஷுக்கு ரூட் கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கணும்னா அடுத்த வரைபடத்தை பாருங்கள். முதல்ல நான் நம்மளை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசிடலாம். இது அந்த நீல கலர் இருக்குல்ல, நீல கலர் மட்டும் பாருங்கள். அதான் மியான்மர்லேருந்து நம்ம இந்தியாவுடைய பகுதியை போய் இணைக்கிறது இல்லையா, அந்த பகுதி ட்ரைலேட்ரல் ஹைவேன்னு சொல்லுவாங்க. 1360 கிலோமீட்டர் இந்தியா மியான்மர் தாய்லாந்தை இணைக்கக்கூடிய மிக முக்கியமான பாதை இது. அது கீழே கத்திரிப்பூ கலர் இருக்குது பார்த்தியா, அது எல்லாமே ட்ரைலேண்டர் ஹைவே வந்து அவங்க தாய்லாந்து, கம்போடியா, லாவோஸ் அங்கெல்லாம் இணைக்கக்கூடிய மிக முக்கியமான பாதை. பச்சை கலர் இருக்குல்ல, அது வந்து trilateral highway extension Vietnam, Cambodia, Laos. But நான் இதெல்லாம் ஏன் சொல்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ இந்த பச்சை நீல கலர் மட்டும் நம்ம இந்தியாவுக்கு பக்கத்தில் பாருங்கள், இந்த இடத்துல மட்டும் இப்போ புதுசாக அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன், மீதி எல்லாமே கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. பட் ஆனால் என்னென்னா அடுத்தது பாருங்கள், இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு வழி. சீனாவிலிருந்து 3 கலர் இருக்குது. மேலே இருக்கிற அந்த மஞ்சள் கலர் இருக்குல்ல, இது வந்து 3 நாடையும் இணைக்குது. ஒன்று சீனாவை இணைக்கிறாங்க, மியான்மர் இணைக்கிறாங்க, பங்களாதேஷ் நேராக கொல்கத்தாவில் வந்து இணைக்கிறாங்க இந்த பாதை. இது நம்ம சில்க் ரோட், இந்த 3 நாடுகளை இணைக்கக்கூடிய மிக 3-4 நாடுகளை இணைக்கக்கூடிய எக்கனாமிக் காரிடர் ரூட்டு. அதுக்கப்புறம் நீல கலர் இருக்குது பார்த்தியா, இது வந்து சீனா மியான்மர்னுடைய எக்கனாமிக் காரிடர். இது ரெண்டையும் கொண்டு வந்து இணைக்கிறாங்க. இப்போ சீனாவுடைய oil and gas pipe line இங்கே ராக்கைன் ஸ்டேட்டுக்கு கீழே வரைக்குமே வந்து இணைக்கிறாங்க. அதனால் ராக்கைன் ஸ்டேட்டை பற்றி சொல்லியிருக்கு. இப்போ புதுசாக இதுக்கப்புறம் சீனா என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நீல கலர் இருக்குல்ல, சீனா மியான்மர் எக்கனாமிக் காரிடரோட இணைந்து அந்த பக்கமும் கொண்டு போகிறாங்க. மேலேயும் ஒரு ரூட்டை வந்து கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணுறாங்க புதுசாக. அதனால இது வந்து பங்களாதேஷ இராணுவமும் தடுக்கிறாங்க. இப்போதான் ஓடி வந்து புதுசாக சொல்லியிருக்கிறார் யூனுஸ் அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒட்டுமொத்த கான்ஸ்பிரசி தியரிக்கும் பின்னாடி இருந்து இயக்குவது இந்தியா தான், அத்தனைக்கும் காரணம் இந்தியா தான் அப்படின்ற மாதிரி திடீர்னு இந்தியா மீது ஒரு குற்றச்சாட்டை வந்து சுமத்துறாங்க. அந்த இந்தியா மீது குற்றச்சாட்டு சுமத்துறது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க பண்றது நியாயமா யூனுஸ் அரசாங்கம்? 1971 அப்ப நம்முடைய யுத்தத்தப்ப இந்த ஒருத்தர் தாடியில சும்மா பிங்க் கலராக ஒருத்தர் இருக்கிறார்ல, இவரோட பேர் வந்து அஸ்ருல் இஸ்லாம். அங்கே இருக்கக்கூடிய நிறைய இந்து வில்லேஜஸ் எல்லாம் உள்ளே போயிட்டு இவர் மீது அடுக்கடுக்கான கற்பழிப்புகள், கொலை, கொள்ளை, அந்த மாதிரி பயங்கர அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள். ஷேக் ஹசீனா அரசாங்கம் இவர் மீது வந்து தூக்கு தண்டனை விதிச்சிருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து பயங்கரமான டெரரிஸ்ட், அந்த அளவுக்கு வந்து ஒரு மதவெறி பிடித்த மிருகம்ன்ற அளவுக்குலாம் தூக்கு தண்டனை, மிகப்பெரிய ஒரு தீவிரவாதி லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க அவங்க. இவனை பாருங்க, இன்னைக்கு காலையில அங்கே பங்களாதேஷ் உச்சநீதிமன்றம் ரிலீஸ் பண்ணுறாங்க. இவர் ஒரு மகான், இவரெல்லாம் வந்து வெளியில் நின்று நடமாடக்கூடிய மக்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய மகானை போய் நீங்கள் இத்தனை நாளாக அடைச்சி வச்சுட்டீங்க, வெளியே விடுங்கன்றாங்க. இந்த மாதிரி தீவிரவாதிகளை விடுவிக்கிறது இது 30வதுலேருந்து 35வது ஆள். நம்ம தொடர்ந்து நம்ம அதை பற்றி பேசிட்டு இருக்கோம். நம்ம இந்தியாவை சீர்குலைப்பதற்காகவே தொடர்ந்து இந்தியாவுக்கு முக்கியமான எதிரியாக பார்க்கப்படுகிற மிக முக்கியமான தீவிரவாதிகள் ட்ரக்கில் 3 ட்ரக் ரப்ப வெடிகுண்டு சுமத்தி சென்ற முக்கியமான தீவிரவாதிகள்லாம் இணைக்கும் பாலமாக அவங்க எல்லாத்தையும் ஒவ்வொரு தடவை ரிலீஸ் பண்ணிட்டே இருக்கிறாரு யூனஸ் அரசாங்கம். இன்னைக்கு ஷேக் ஹசீனா அவர்கள் கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, பங்களாதேஷ் கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரவாதியின் கைகளின் கூடாரமாகவும் தீவிரவாதியின் கூடாரமாகவும் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்றாரு. ஸோ எப்போ யூனுஸ் அரசாங்கமும் பாகிஸ்தானும் இணைந்து சதி திட்டங்கள் தீட்டுறாங்களாவே அது வேற வழி இல்லைல்ல. உங்களுக்கு இன்னொரு நிகழ்வு கூட சொல்ல விரும்புகிறேன், இந்த வீடியோ பதிவெல்லாம் பாருங்க. இது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் ஜெய்ஷி முகமதுன்னு சொல்லிட்டு JEM சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலயும் ரேலி மாதிரி சுபஹல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேலி ஒன்று. இந்த ரேலியில ஃபுல்லாக இவங்க என்னத்தை பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ ஒரு ரேலி நடத்துறாங்க, என்னத்தை பேசுவாங்க? தண்ணி கொடுக்கலாம் அடிச்சிடுவோம், முடிச்சிடுவோம், அவ்வளோதான், இனி இந்தியாவை முடிச்சிட வேண்டியதான அடுத்த தீவிரவாத குரூப்ஸ் வந்து தீவிரவாதிகள் எங்கே உள்ள நுழையலான்ற ஒரு பெரிய திட்டத்தை வந்து தீட்டுவாங்க. அதாவது நீங்கள் என்ன நீங்கள் சொன்னாலும் நான் சொல்கிற நிகழ்வுகள்லாம் வருங்காலத்தில் நடக்கும் அப்படின்றதுல இன்னொரு ப்ரூஃப் கூட நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நான் இது வந்து இப்போ ரோஹிங்காமுக்கு அமெரிக்கா பயிற்சி கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை சீனாவுக்கு பின்புலமாக இருந்தவங்க செய்கிறதா இருக்கட்டும், இல்லை பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத குரூப்ஸாக இருக்கட்டும். இன்னைக்கு வந்து ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் ஈரான் போகிறாரு. ஈரானை போயிட்டு ஒரு உத்தரவாதம் கொடுக்குறாருங்க. ஈரானில் இருக்கக்கூடிய நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கு நாங்கள் வந்து எல்லா வகையிலையும் நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம், நாங்கள் பக்கபலமாக இருக்கோம் அப்படின்றத ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாரு. இந்த வார்த்தையை நம்ம ரெண்டு விதமாக பார்க்கலாம். இப்போ அவர் சொன்ன வார்த்தைக்கும் இங்கே பாகிஸ்தானில் இந்த அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய எண்ணங்களும் கரெக்டாக மேட்ச் ஆகுதானா இந்த இடத்துல மேட்ச் ஆகும் ஒன்று. இரண்டாவது, திடீர்னு பாகிஸ்தான் ஈரான் மீது எவ்வளோ கரிசனம் காட்டி தேவைன்னா உங்களுக்கு நான் அணு ஆயுதமே கொடுக்குற அளவுக்கு தயாராக இருக்குன்ற ஒரு வார்த்தையை லூஸ் பண்ணி விடுறாரு அப்படின்னா, நமக்கும் ஈரானுக்கு இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணணும்னு நினைக்கிறது பாகிஸ்தான் இந்த இடத்துல. அந்த ப்ரெசன்ஸையும் இதையும் கட் பண்ணும். பட் அதே இடத்துல ஈரானுடைய பிரசிடென்ட் பெசஸ்கியன் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை நீங்க தடுக்கிறீங்க அப்படின்னா அது வரவேற்கத்தக்க விஷயம், அது இந்தியாவுக்கு மட்டும் இல்லை அது எங்களுக்கும் சேர்த்தி தான் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார். ஏன்னா பாகிஸ்தான்ல இருந்து இங்கே விட அதிகமான அளவுக்கு எல்லை தாண்டிய தீவிரவாதம் வந்து அங்க ஈரானுடைய எல்லை பகுதியில் நிகழ்ந்துட்டு தான் இருக்கு. அதனால அதையும் அந்த இடத்துல வலுப்பு கொடுத்தாங்க. ஸோ பார்க்கலாம். இன்னொரு பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னா, இந்த பல்ஜித் கில்ஜிஸ்தான் பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியும் பஞ்சாப் மாகாணமும், அப்புறம் ஒரு வீடியோ பதிவு கொடுப்பாருங்க, அப்புறம் பலுச்சிஸ்தான் மாகாணமும், இந்த மூணு மாகாணத்திலையும் பெரிய அளவுக்கான எதிர்ப்புகள். இப்போ பல்ஜித் கில்ஜிஸ்தான் பகுதியில் என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் மீது எதுவுமே ரீச் ஆகலைன்ட்டு சமீபமாக இராணுவம் உள்ள நுழைய ட்ரை பண்ணுறாங்க. மேலேருந்து கல் அடிக்கிறது துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. மேலேருந்து கல் எறியதுல ரொம்ப கிங்காட்டுக்குது, அதனால துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு இருக்காங்க. மேலேருந்து பாருங்க, இராணுவமே நெருங்க முடியாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. சரி சரி, ரொம்ப சிறப்பாக தான் போயிட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னதான் இந்தியா பெரிய அளவுக்கு ஒரு சில இந்த பாகிஸ்தான் ரிலேட்டிவ்ஸாக சரி, துருக்கி சார்ந்த அந்த நிறுவனமாக இருக்கட்டும், குறிப்பாக செலிபின்ற நிறுவனம் இந்த மும்பை விமான நிலையத்துலலாம் அந்த ஐ மீன் கார்கோலாம் கொண்டு போகலாம் தடை விதிச்சாங்கல்ல, அதாவது துருக்கி எர்டோகனோட பொண்ணோட கம்பெனின்னு சொல்லிட்டோம் இல்லையா. இப்போ பாருங்கள், மும்பையில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட் வந்து இன்றைக்கி உள்ளே வந்து தடை விதிச்சிட்டாங்க. அரசாங்கம் வந்து இந்த மாதிரி முடிவு எடுக்கக்கூடாது, அது எப்படி நீங்கள் நீக்கலாம்னு சொல்லிட்டு தடை விதிக்கிறாங்க. அதாவது கொள்கை அடிப்படையில் ஒரு நாடு உள்ளே புகுந்து ஒரு சில விஷயங்களை ஐ மீன் சேஃப்டிக்காக நீக்கிறாங்க. அது துருக்கி வந்து நிறையா பாகிஸ்தானுக்கு உதவி பண்ணுறாங்கன்றதுக்காக துருக்கியினுடைய நிறுவனங்கள் இங்கே எதுவும் செய்யக்கூடாதுன்றோம். ஓடி வந்து பாருங்கள், மும்பை ஹைகோர்ட் இந்த இடத்துல வந்து ஸ்டே கொடுக்குறாங்க. இல்லை இல்லை நீங்கள் செயல்படலாம்னா நம்ம என்னத்தை சொல்கிறதுங்க சொல்லுங்கள். ஜட்ஜையா பார்த்து ஜட்ஜையா கொஞ்சம் சூதானமாக தீர்ப்பு கொடுங்க. உங்களால் எதுவுமே நம்மளால் விமர்சிக்க முடியாது, ஏன்னா நீங்களாம் கடவுள், இந்தியாவின் நவீன கடவுள்கள் அப்படின்றப்ப நம்ம எந்த விமர்சனம் பண்ண முடியாது இல்லையா, அதுக்காக சொல்கிறேன் நான். அடுத்து நம்ம கடக்கக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, இங்கே அமெரிக்கானுடைய கனவு என்ன அப்படின்னா கோல்டன் டோம். கோல்டன் டோம் அப்படின்னா மேலே சேட்டலைட்டில் லேசர் மாதிரி இல்லை வெப்பன்ஸ் மாதிரி பொருத்திடுவாங்க ஃபுல்லாக அவங்களுடைய மேலே. இப்போ எதிரி நாட்டுடைய எந்த ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் இல்லை எந்த வகையான டைப்ஸ் ஆஃப் விமானம் வந்தாலும் வெப்பன்ஸ் வந்தாலுமே மேலே சேட்டலைட் இருந்து லேசர் தாக்குதலோ இல்லை ஒன்று தாக்குதலோ நிகழ்த்துறது. எத்தனை நாள் நம்ம எப்படி தாக்கல் நடத்தணும்னா தரையிலிருந்து ட்ரோன் தாக்குதலோ மற்றதில் முறியடிப்போம். ஆனால் அமெரிக்கா எப்படி பிளான் பண்ணுறாங்கன்னா இந்த கோல்டன் டோம் வந்து மேலே சேட்டலைட்ல இருந்து செட் பண்ணுறாங்க. இதற்காக பெரும் தொகையை வந்து அவங்க செலவு பண்ணுறாங்க, பல லட்சம் கோடி அளவுக்கு செலவு பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் இது வந்து அவங்க என்னதான் சொன்னாலும் 1 ட்ரில்லியனே நெருங்கிரும்ன்றாங்க. பட் இது என்ன பிரச்சனை வரும் நாளைக்கு அப்படின்னா, ஒவ்வொரு நாடுமே இதை நோக்கி இது மாதிரி செட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இது பெரும் சேதாரத்தையும் பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும்ன்றாங்க. இப்போதான் முணுமுணுத்து லைட்டா வடகொரியா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அது வழக்கமாக அமெரிக்கான எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, ரஷ்யாவும் தனது கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி சூழ்நிலையை நாங்களும் போனோம் அப்படின்னா அது வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதாவது ஆயுதங்களை கொண்டு போயிட்டு மேலே சேட்டலைட்ல வைத்து அங்கிருந்து நம்ம ஸ்பேஸ்ல கொண்டு போய் ஆயுதங்களை வைத்து தாக்கல் நடத்த முற்பட்டோம் அப்படின்னா அந்த உலகம் சீக்கிரம் வேறு பாதையில சென்று விடும். நீங்கள் வந்து காப்பதற்காக இந்த திட்டங்கள் இல்லை, உலகை அழிப்பதற்கான இந்த திட்டம் என்பதை தெளிவாக தெரிகிறது என்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா இந்த விஷயத்தை சொல்லும் போது சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு கிங் சார்லஸ் அவர்கள் கனடாவுக்கு விசிட் போயிட்டார், போய் தரையில வைத்திருந்தாரு, கால் வச்சிட்டார், தரையில வைத்தாருன்னா தரையில காலடி வச்சிட்டாரு. அதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ரைட்டு, இது மறைமுக எச்சரிக்கை அப்படின்னு தான் சொல்றாங்க. எங்களுக்கும் கனடாவுக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் வந்து அவ்வளோ சீக்கிரம் இது பண்ண முடியாதுன்னு யூகே வந்து கனடாவுக்கான சப்போர்ட் கொடுக்குறாருன்றது தெரியுது. ஏன்னா சமீப காலமாக கனடாவை இணைக்கிறான், ஆச்சா பொச்சா ஹோச்சான்னுலாம் சொல்லிட்டு இருக்கிறார் இல்லையா ட்ரம்ப் அவர்கள், அதற்கு நாங்கள் அந்த பக்கம் ஆதரவாக இருக்கிறன்ற மாதிரி பத்திரிகைகள் எழுதிட்டு இருக்காங்க. பட் கிங் சார்லஸ் அவர்கள் பேட்டி கொடுத்தா தான் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா ஒரு மனுஷனுடைய விசிட்டை எப்படிலாம் எழுதலாம் அப்படின்றத நீங்கள் தமிழக ஊடகத்திலிருந்து நீங்கள் வெளிநாட்டு ஊடகங்கள் வரைக்கும் தெரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் சாதாரண ஆள் இல்லை கிங்கு, நீங்கள் எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பாருங்க, உங்களுக்கு கணக்கு கிளியராக புரியும் நான் நினைக்கிறேன் நான். ரைட்டு. அடுத்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து இங்கே இவங்களுக்கு ஐரோப்பாவுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காரு. 50% டேரிஃப் அப்படின்றத வந்து அலாட்டட் பண்ணாதான் ஆனால் எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை அப்படின்னா ரொம்ப ஸ்லோவாலாம் இருக்காதீங்க சார். திரும்பி பாருங்கன்னா ஒரு வாரம் கழிச்சுலாம் திரும்பி பார்க்காதீங்க. உடனடியாக வாங்க, பேச்சுவார்த்தை நடத்துங்க, நீக்கணும்னா ட்ரை பண்ணுங்க. சீனாவும் அப்படி தான் பண்ணாங்க, நாங்கள் சக்ஸஸ் பண்ணோம், ஃபைனலாக இது பண்ணோம், வாங்க ஓடி வாங்க பேச்சுவார்த்தை நடத்துங்கன்றாங்க. எல்லாம் கரெக்டு தான். அந்த கிரீன்லாந்தினுடைய பிஸ்னஸ் மினிஸ்டர் என்ன பண்ணுறாங்க, எங்ககிட்ட நிறைய மினரல்ஸ்லாம் இருக்குது, ஆனால் இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு நிறுவனங்கள் தான் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க ஐரோப்பாவிலிருந்து. இப்போ அமெரிக்கா அவுட் ஆஃப் சாய்ஸ் அப்படின்னா எங்களுக்கு வேறு வழி இல்லை, நாங்கள் சீனாவை கூப்பிட வேண்டியதான் மினரல்ஸ்லாம் தூக்குவதற்கு அப்படின்லாம் சொன்னாங்க. ரைட்டு, அவங்க சொல்லி வச்சு பேசுகிறாங்களா இல்லை இவங்களா சொல்கிறாங்களான்னு தெரியல. இப்போ அமெரிக்காவுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருச்சு, சீனா உள்ளே வரப்போதா அப்படின்ற ஒரு சான்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றது. ஒருவேளை இவங்க சொல்லி வச்சு பேசுகிறாங்களான்றதை கூட பார்க்கலாம். நம்ம இப்படி சொல்லுங்க, நாங்கள் உங்கள் நாட்டை வந்து எங்கள் பக்கம் தன்வசமாக்குறது எங்களுக்கு ஒரு சான்ஸாக இருக்கும்னு கூட பேசுகிறாங்களான்னு நம்ம இரண்டு ஆங்கிளில் பார்க்கணும். வழக்கமாக சீனா பக்கத்தில் வந்தாவே இவங்க உருமுவாங்க. ஆனால் இவங்க போய் சீனா பக்கத்துலேயோ மற்ற நாடுகள் பக்கத்துலேயோ இப்போ என்ன மிலிட்ரி பேஸையும் மீதி எல்லாத்தையும் அமைக்கலாம். ஆனால் அதுவே மற்ற நாடுகள் வந்து அமைச்சாங்கன்னா விடவும் மாட்டாங்க, இது பண்ணவும் மாட்டாங்க. கேட்டால் நாங்கள் வந்து நாட்டாமன்னுவாங்க. இப்போ உலகத்தில் நடக்கிற அத்தனை நிகழ்வுமே சொல்கிறேங்க. இப்போ நேட்டோ நாடுகள் எல்லாமே ஒன்றா சேர்ந்து ரஷ்யானுடைய எல்லை பகுதி வரைக்கும் போயிட்டு இவங்க அமைக்கிறாங்க. அது பின்லாந்து வரைக்கும் எல்லை பகுதியில் இருக்காங்க. இதே மாதிரி பிரிக்ஸ் கூட்டமைப்பில் நினைச்சு பாருங்களேன், ஒரு இராணுவத்தை உருவாக்கி அங்கே போயிட்டு மெக்சிகோவுடைய எல்லை பகுதியில் நம்ம இராணுவத்தை நிலைநிறுத்தி இது மாதிரி பண்ணால் இந்நேரம் அமெரிக்கா சும்மா இருப்பாங்களா? எனக்கு அந்த கேள்வி மட்டும் பதில் சொல்லுங்க. அமெரிக்கா சும்மா இருப்பாங்களா? என்ன தையத்தக்கான்னு குதிச்சிருப்பாங்க. மற்ற நாடுகளுக்குன்னா போதும், உடனே ரத்தத்துக்கும் தக்காளி சட்னிக்கும் வித்தியாசம் பார்க்க வேண்டியது இல்லை. இது எப்பவுமே காலங்காலமாக நடக்கிற நிகழ்வாக நம்ம பார்க்கலாம். நேற்று நாடுகளுக்கு ஒரு கவலை, இப்போ நடக்கிற நிகழ்வெல்லாம் பார்த்தா அது சரியாக போகுமா, அமெரிக்காவோட நிலைப்பாடை எங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு ஸ்டோல்டன்பர்க் அவர்கள் வந்து புலம்பியிருக்கிறாங்க. என்ன புலம்புனாலும் இப்போ 24 டச் விமானம் F-16 போர் விமானம் அங்கே நெதர்லாண்ட்லேருந்து உக்ரைனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஃபைனல் அந்த வீடியோ நிறைவு பகுதியில் இந்த வீடியோ பதிவுலாம் பார்க்குறீங்கல்ல, சீனாவில் இருக்கக்கூடிய ஷாண்டாங் ப்ராவினன்ஸில் ஒரு பெரிய ஒரு கெமிக்கல் பிளான்ட்டு அப்படியே வெடித்து சிதறுது. மிகப்பெரிய அளவுக்கான கெமிக்கல் பிளான்ட்டு. எத்தனை பேர் இறந்தாங்கன்னு தெரியல, கேஷுவாலிட்டிஸ் இன்னும் வரல, இன்னும் அன்னோனாக இருக்குது. ஆனால் சீனாவில் சமீபத்தில் நடந்த மிகப்பெரிய ஒரு சேதாரமாக சொல்லப்படுகிறது. ஒரு பெரிய கம்ப்ளீட் பிளான்ட்டே வந்து வெடிச்சு சிதறுது. பல கிலோமீட்டருக்கு என்னுடைய பாதிப்புகள் இருப்பதாகவும் தென்படுகிறது. பார்த்து சீனா கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் என்ன அங்கே வந்து விளையாட்டு காட்டிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ பதிவு பாருங்கள், ஏதாவது தெரியுதா உங்களுக்கு? பக்கத்தில் இது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வீடியோ பதிவு வரும். அந்த போர் விமானங்கள், ஹெலிகாப்டர் எல்லாமே வந்து இன்றைக்கி தைவான் சுற்றியும் பெரிய அளவுக்கு நீங்கள் வேலைத்தனம் காட்டியிருக்காங்க சீனா. ஏன்னா ஒரு 500 அமெரிக்காவுடைய வீரர்கள் வந்து தைவானுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல. இத்தனை நாள் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்தேன்.
சீனா இன்று தனது கோபத்தை வெளிப்படுத்தி, எரிமலையிலிருந்து சீரும் கோபமாக வெளிப்பட்டிருக்கிறது சீனா அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். சீனானும் போது இன்னொரு விஷயம், இந்த இன்னைக்கு சன் நியூஸில் தான் பார்த்தேன் நான். 30 லட்சம் இளைஞர்களுக்கு மணப்பெண் தட்டுப்பாடு ரொம்ப நிலவிட்டு இருக்கான். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, பங்களாதேஷில் போயிட்டு மணப்பெண்களை வந்து கடத்தி சட்டவிரோதமாக வந்து திருமணம் பண்ணுறாங்களாம். அதுவும் தரகர்கள் ஆன்லைன் விளம்பரம் மூலியமாக இது போன்ற திருமணங்கள் சர்வசாதாரணமாக நடக்குதாம். வங்கதேசத்தில் உள்ள சீன இளைஞர்கள் யாரும் வெளிநாட்டு பெண்களை மணக்க வேண்டாம் என்று நாட்டு தூதரகம் வந்து அறிவுறுத்திருக்காங்களாம். அந்த அளவுக்கு ரொம்ப கடும் பஞ்சமாக இருக்குன்றாங்க. இப்போ சமீபத்தில் இந்தியாவில் அந்த எக்ஸ்போஸ் இருந்தது, இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து பாகிஸ்தானில் போயிட்டு கல்யாணம் பண்ணி வந்திருக்காங்கன்னு ரீசெண்டாக அது கொஞ்சம் ஒரு 2-3 நாள் வந்து பெருசாக பரபரப்பாக ஆச்சா போச்சான்னாங்க. அப்போ அது அவ்வளோதான், அது அடங்கிருச்சு. அதை பற்றி கம்முன்னு விட்டுட்டாங்க. அவங்களாம் கிளம்பு அப்படி இப்படின்னாங்க, அவ்வளோதான். எல்லா அந்த செய்தி எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அந்த 2-3 நாள் ஒரு 3 நாள் பேசுகிறாங்க, செய்கிறாங்க. அதை கண்டினியூ பண்ணுறாங்களான்னா கண்டினியூலாம் பண்ணுறதில்ல. அது அப்படியே கிடப்பில் அந்த கடலில் போட்ட கல் மாதிரி தான் அப்படியே ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குது. அது அப்பப்போவே சுட சுட கிளியராக முடிச்சிருந்தாங்கன்னா நிறைய விஷயம் வந்து தடுக்கப்படலாம். இப்போ கூட அடுத்தடுத்த சட்டங்கள் சரியான முறையில் வெளிநாட்டு நபர்களை கல்யாணம் பண்ணணும்னா என்ன மாதிரியான ரூல்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணால் அதெல்லாம் கிரியேட் பண்ண மாட்டாங்க. இப்போ சவுதி அரேபியா வந்து எவ்வளோ விவரமாக நீங்கள் பாகிஸ்தானில் இருந்தோ மற்ற ஒரு சில 3-4 நாடுகள்லேருந்து கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சில சட்டமே நிறைவேற்றிருக்காங்க. அந்த மாதிரியான சட்டங்கள் இங்கெல்லாம் நிறைவேற்ற முடியுமா, அதை நோக்கி செல்ல முடியுமா, அதனுடைய இங்கே இப்போ ரீசெண்டாக வந்து பிரச்சனைலாம் பார்க்க முடியுமானா அதெல்லாம் பார்த்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் செக்யூரிட்டி சார்பாக மற்ற சார்பாகவும் கரெக்டாக இருக்கும்ன்ற என்னுடைய ஆங்கிலை நான் பார்த்தேன். நான் ஒன்று ஃபைனலாக இந்தியாவுடைய அச்சீவ்மெண்ட்டோட முடிக்கிறேன் நான். இந்தியா வந்து ஸ்டீல் ஃபைட்டர் ஜெட், அதாவது 2035 டார்கெட் வைக்கிறாங்க. Advanced medium compact aircraft 5th generation, இது நம்ம முழுக்க முழுக்க இந்தியாவில் ஜென்ரேட் பண்ணுறது. அந்த 5th stealth fighter ஜெட்டுக்கான super cosine, internal weapon bay, மீதி அட்வான்ஸ் ஏவியேஷன் எல்லாத்தையும் இணைந்து நம்ம இந்தியாவிலே மேக் இன் இந்தியாவாக தயாரிப்பதற்கான முழு திட்டத்தையும் வந்து ஒதுக்கி இருக்கிறது இந்தியா. இன்னும் நான் இதை பற்றி நான் இது ஒரு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நாளை உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக ரொம்ப தெளிவாகவும் சொல்கிறேன் நான். இதுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய தகவல் டைம் கிடைக்கும் போது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.